இந்த தொழிலே ஈடுபட்டிருக்கிறவர்கள் இவர்கள் அந்நிய மற்றவர்கள் எல்லாம் நிறைய பேச இருக்கிறார்கள் சமீபத்திலே ஆளுங்கட்சியாக இருந்த அல்லது இருக்கின்ற பிஜேபி அரசு ஐபிசி கிரிமினல் புசர் கோட் எவிடன்ஸ் ஆக்ட் இவைகளுக்கு பெயர் சூட்டு விழா நடத்தியிருக்கிறார்கள் பெயர் சூட்டு விழாவை படிச்சு படிச்சு பார்த்தேன் பாரதிய நியாய சங்கீதா பாரதிய சங்கீதா சங்கீதாவா சங்கீதாவா சங்கீதான் போட்டிருந்தாலும் பரவாயில்ல பாரதிய பாரதியான் நாக்களை தர்பு போட்டு கொடுத்து கூட வராதா அதே செய்யணும் இப்போ இந்த இளவு வேணான்னு தான் ஆதியிலிருந்தே நம்ம இந்திய இருக்கிறோம் ஆக அவன் என்ன பண்ணுறான் இந்தியை நேரடியாக பலமுறை எதிர்த்தா அதுக்கு அப்போஸ் பண்ணுறாங்க மெல்ல சட்டத்துறையிலும் கைவிக்க வேண்டும் என்பதற்காக இது செய்திருக்கிறார்கள் இந்த பெயர் மாற்றத்தை தவிர அதில் சிலதில் மாறுதலை செய்திருக்கிறார்கள் அவையெல்லாம் நீங்கள் படித்து பார்த்துருப்பீங்க ஆனால் அந்த பெயர் மாற்றத்துல எதுக்காக செய்கிறான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியை நீங்கள் கோர்ட்டில் எல்லா இடங்களும் நீதிமன்றத்தில் இந்த பெயர் உச்சரிக்கப்பட வேண்டும் இந்த பெயர் உச்சரிக்கப்பட்டால் அது பலருடைய காதிலே விடும் பிறகு அது கொஞ்சம் வழக்கப்பட்டு போய்விடும் ஆகவே இது புதியதாக தெரியாது என்பதால் எப்படியும் இந்தியை நுழைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இது ஒரு வகையாக செய்திருக்கிறார்கள் இது ஒரு வகை ரெண்டாவது யார் பதவிக்கு வந்தவர்கள் நிலையாக அந்த இடத்திலே இருக்க வேண்டும் அதற்காக ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும் என்று கருதுகிறவர்கள் மெல்ல மெல்ல நீதித்துறையில்தான் கை வைப்பார்கள் காரணம் அதிகாரத்தில் இருப்பவர்கள் யாரும் தங்களை கேட்க கேள்வி கேட்கக்கூடாது அப்படியானால் கேள்வி பொதுமக்கள் கேட்கிற இடம் நீதிமன்றங்கள் எனவே தான் நீதிமன்றங்களுக்கு செல்ல முடியாதபடி சில சட்ட திருத்தங்களை உருவாக்குவது அவர்கள் சில சட்டதிட்டங்களை கடுமையாக்குவது இதில் கூட நான் ஒன் டுவெண்ட்டியே பார்த்தால் மறுபடியும் அதற்கு ஒரு சுப்ரீம் கோர்ட்டை த தடை செய்யப்பட்ட சட்டத்தை மறுபடியும் மெருகூட்டி உள்ளே தள்ளுகிறார்கள் என்ன காரணம் தன்னை பிடிக்காதவர்கள் எல்லாம் அதில் உள்ளே தள்ள வேண்டும் என்பதுதான் ஆக சர்வாதிகாராக போகிறவர்களுக்கு முதலில் அவர்கள் எடுக்கிற நடவடிக்கை குடிமகன் நியாயம் கேட்டு நீதிமன்றத்துக்கு போனால் அவனுக்கு அந்த கனவுகள் திறக்கக்கூடாது அப்படி திறக்காமல் இருந்தால் பிறகு நாம் ஆட்சியை நடத்துவதிலும் அனுபவத்திலும் யாரும் நம்மளை கேட்க முடியாது என்ற எண்ணம் இருக்கிறது அந்த எண்ணத்தின் அடிப்படையில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படிப்பட்ட திட்டங்களை வைத்திருக்கிறார்கள் இவ்வளவு பெரிய வழக்கறிஞர்கள் கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர்கள் இன்றைக்கு கட்சி வித்தியாசம் இல்லாமல் இந்த உண்ணாவிரை கலந்து கொண்டிருப்பது பாராட்டுக்குரியது கூட இந்தியாவில் நான் இந்த சட்டத்திட்ட திருத்துக்களுக்கெல்லாம் யார் யார் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள் என்பதை சில நேரங்களிலே நான் படித்து பார்ப்பது உண்டு எனக்கு இருக்கிற ஒரு மனக்குறை இதற்கு நியாயமாக ஒரு இது சட்டத்திட்டத்தை எதிர்த்து கருத்து சொல்லி இருக்க வேண்டியவர் சுப்ரீம் கோர்ட்டினுடைய தலைமை நீதிபதி அவர்கள்தான் காரணம் நியாயத்தை உணர்ந்து பேசக்கூடியவர் அவர் தந்தையாரும் அப்படி இருந்தவர் எனவே இப்படிப்பட்ட போக்கை ஆரம்பத்திலேயே தட்டி நிறுத்த வேண்டியது நீதிபதிகளுடைய கடமையாகும் ஆகும் அதையே செய்ய வேண்டும் என்று நான் அவர்களையெல்லாம் பணிவன்போடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் பெயரை மாற்றுவதிலே கூட எப்படி என்ன நூற்றி நாற்பத்தி ஒரு பேரும் என்னமோ நூற்றி நாற்பது பேர் எதிர்கட்சியில் இருக்கா எல்லாரையும் வெளியே தள்ளிட்டு கதவை மூடிட்டு ஆளுங்கட்சிக்காரனே உட்காந்துக்கிட்டு இதுக்கு ஆம் என்பவர் அதிகம் என்று சொல்லி இந்த சட்டத்தை இருக்கிறார் என்றால் இதை இந்த நேரத்தில் சுப்ரீம் கோர்ட் குப்பத்தொட்டியிலே வீசி எரித்து இருக்க வேண்டும் அதைத்தான் நான் சொல்லுகிறேன் இந்த சட்ட திருத்தம் சர்வாதிகாரத்தை நோக்கி போதாகவே நான் உணர்கிறேன் அந்த ஒன் டுவெண்ட்டி ஏ மறுபடியும் கொடுத்துருவோம் அதே சட்டத்தை மறுபடியும் நினச்சிருக்காங்க ஆக அது அரசை எதிர்த்து பேசுகிறவன் ஒன் டுவெண்ட்டியில் உள்ள வெளியிடுவான் ஒன் டுவெண்ட்டி போகிறோம் ஒன் டென்ட்டி போகிறான் கைது பதினான்கிறான் இன்னொன்று எனக்கே ஆச்சரியம் கை செய்யப்பட்டவன் மயில் எடுக்கிறதுக்கு பதினஞ்சு நாள் தொண்ணூறு நாள் என்ன நான் எவன் அது சொல்லிக் கொடுத்தவன் கவர்மெண்ட்டுக்கு எஃப்எல் படிக்கிற ஸ்டூடெண்ட்டுகள் இருந்தா கூட ஒழுங்காக அமெண்ட்மெண்ட் செய்து கொடுத்துருப்பா கைக்கு விலக மாட்டுவது சொத்தை கவலை விலை செய்வது கரண்ட் லிஸ்ட்டில் இருக்கிறது அவனே போட்டுக்கிறது இவையெல்லாம் சர்வாதிகாரத்தினுடைய துவனியை தெரிக்கின்றவைகளாகும் எனவே இதை ஆரம்பத்திலேயே கிள்ளி எறுவதற்காக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய சட்டத்திட்ட குழு இவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டத்தை உருவாக்கியிருப்பது பாராட்டுக்குரியது குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய சட்டத்திட்ட குழு நான் நீண்ட நாட்களாக இந்த இயக்கத்தில் இருப்பவர் ஆனால் இன்றைய பொறுத்தளும் பல்வேறு பணிகளை செய்கிற எல்லாம் செம்மையாக செய்கிறார்கள் அவருக்கு என்னுடைய தனிப்பட்ட பாராட்டை கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் என்ற முறையில் பாராட்டை தெரிவித்துக் கொண்டு நம்முடைய மதிப்புக்குரிய சிதம்பரம் அவர்களும் இருக்கார் இவர் தான் இப்போ பெரிய வக்கீல் ஒரு நாள் அவர்கள் அவங்க நிறைய இப்போ கருத்துக்களை சொல்லுவாரு கோரி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து இந்த உண்ணாவிரத்தை துவக்கி வைக்கிறேன் உண்ணாவிரத்தில் உட்கார்ந்தவர்கள் உட்கார்ந்தவர்களாக இருக்க வேண்டும் அது மட்டும் ஒன்று கேட்குறேன் இந்த டிவி எடுக்கிறவங்க அவங்கள பார்த்து நாங்கள் பேசணும் உங்களை பார்த்து பேசுகிற மாதிரி நீங்கள் நல்லா மதில் ஒரு மாதிரி நினச்சிட்டிங்கன்னா நாங்கள் யார் அவங்கள பார்க்கறது அவங்க எந்த பார்ப்பாங்க தயவுசெய்து சொல்கிறேன் கொஞ்சம் பிரிஞ்சு இந்த பக்கம் எங்களை இவ்வளோ ஒன்று போட போகிறீங்க ஒரு மூலையில் போட்டால் போடுவீங்க போடா காட்டி முடியுங்க நான் சத்தியமாக சொல்கிறேன் எந்த பத்துக்கு வராது தெரியுமா தயவுசெய்து கொஞ்சம் வழிவிடுங்க ஆயிரத்தி ஐநூறு பேர் முன்னால் உட்காந்துருக்காங்க அவங்க இவங்களுடைய முகத்தை எல்லாம் பார்க்க வேண்டாமா பேச்சை கேட்க வேண்டாமா அருள் கூறந்து அந்த டிவி பெரிய மனிதர்கள் இந்த பக்கம் அந்த பக்கம் கொஞ்சம் ஒதுங்கிக்கொள்ள கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்